ஜே ஜே எது நடந்தாலும் நம்ம ஏற்றுக்குருவோம், சரியா? எதுக்கும் மனசு துவளக்கூடாது. எல்லாம் நம்ம படைச்சவன் இருக்கான். முருகா ஆயாவுக்கு நல்ல புத்திய கொடு. ஏய், எனக்கு முருகன் புண்ணியத்தில் ஒரு மாப்பிள்ளை கிடச்சிருக்கான். பேசாமல் இருங்க, சீக்கிரமாக காமிப்பேன். டச் பண்ணுங்கப்பா, டச்சிங் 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 பண்ணுங்க. இங்கே யாருங்க, ஏழுமலையானே வந்திருக்கிறாரு. ஆயா கீழே உங்களுக்கு சொந்த ஊர். ஆமாம் ஆமாம், உங்கள் பொண்ணு 25வது லைக் போட்டி போட்டேன் போட்டேன். எங்கே எங்கள் எங்கள் பொண்ணை காணோம், தலை காமிப்போம். எம்மா எம்மா வாங்கம்மா. எம்மா தீபு சபரி உங்களை கூப்பிடலப்பா. ஐயோ கடவுளே, போயிட்டு வா தெய்வமே, போயிட்டு வா தெய்வமே. ஆ வாங்க, உள்ளே போடுங்க, அடுத்து உள்ளே போடுங்க, துண்டு போடுங்க. ஆ துண்டு போட்டு வாங்க ஒழுக்கமா. ஆ வாங்க, மேலே சேலை போடாமல் வரக்கூடாது.
தள்ளு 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 தள்ளு.
என்னது? ஏன் வரும்போதே வெடிகுண்டு போட்டுட்டே வருவியா? இதனடி விலையா இருக்குது.
சாமி நாங்க மாலை போட போறோம் எல்லாரும். உங்க பொண்ணு காயங்க ஆமிங்க ஆயா.
ம் சரி. ஏன் இந்த சேலையை வரும்போது கொடுத்துருவோம் தைக்க. அந்த அக்காட்ட ஜாக்கெட்டு இதில் இருக்குது ஜாக்கெட்.
நான் அந்த அக்காட்டையா?
ஆமாம், அது நல்லா தைக்கும்.
அந்த அக்கா காசு கொடுக்கணுமே.
இந்த எடுத்துக்கிறேன். இந்த ஏய் தேவையில்லாத பேசாதப்ல.
ம்.
எப்போ என்ன பேசணும் ஏது பேசணும் தெரியாம காசு காசுன்னு பேசிக்கிட்டே இருக்கிற. வேற எதுவுமே பேச தெரியாது போல. ஏங்க என்ன பேசு, இங்க வந்துட்ட இங்கே
சாமி சொல்லுங்க சாமி.
பேசு. எல்லாரும் நல்லா இருக்கீங்களான்னு கேளு.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வெடிகுண்டா? அது வெடிகுண்டாவா? வெடிகுண்டுனா
நீ அதெல்லாம் கேள்வி கேட்க வேணாம்.
ட்ரிம் ட்ரீ மாமா. பாட்டி வணக்கம். ஹாய் வான்மதி அக்கா, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
ஆயா நீங்க நினைச்சதை சந்தோஷமா இருக்காங்கன்னு சொல்லு.
வாங்க. வணக்கம். ஆயா ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க.
நீ உங்க நான் வந்து
உங்களாலதான் சந்தோஷமா இருக்காங்க.
ஏன் சிரிக்குது?
டைவர் அம்மா டைவர் ஓம் சக்தி டைவர்.
பைத்தியம் கீத்தியம் முடிச்சிருக்காங்கன்னு தெரியல, எனக்கு ஒன்றும் புரியல.
என்ன புரியலையே. நான் நல்லா இருக்கேன் பிரியா. பட்டு நல்லா இருக்கீங்களா? பிரியாவா?
இந்த பிரியாண்டா பேர் தெரியாதா? ஏன் தான் இப்படி இருக்க நீ? பிரியா வாங்கன்னு சொல்லு.
நமிதா சிலுக்கு சிலுக்கு.
நேற்று பேசுனாங்களா பிரியா? ஏய் நேற்று பேசுனாங்களா பிரியா?
ஹாய் சொல்லுங்க வான்மதி. என் தோழி என்ன தோழிக்கு?
முருகன் எல்லாத்துக்கும் நல்லதே செய்வார். அக்கா நீங்க அங்கிட்டு போய் அந்த குமரி பொண்ண வர சொல்லுங்க.
இந்த
சொல்றேன், வர சொல்றேன், வர சொல்றேன், வர சொல்றேன். சரி, எல்லாரும் வாங்க பழனிக்கு பாத யாத்திரை போகும்போது எல்லாரும் வரணும். சரிங்களா?
இந்த வண்டியில் வந்து அந்த வீட்டில் ஒரு சட்டை இருக்கு, எடுத்து போடு. சரி போதுங்க.
வா. நாளைக்கு தான் இந்த டோக்கன் கொண்டு வந்து தருவாங்க எல்லாம்.
வெள்ளனே போயிடணும். நாளைக்கு டோக்கன் பொங்கல் சாமான் தருகிறாங்கப்பா.
என்ன காசு கொடுக்கலையா?
வெந்து யாருக்கு
காசு தரலையா இந்த வருஷம்?
தெரியல, இப்போ என்ன தராங்கன்னு தெரியல, வாங்குவோம்.
பொங்கல் சாமான் தான் தராங்க. காசு
வெந்து தணிந்தது. ஆ hi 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 darling, back ID Govindan hi. வாங்க வாங்க. ஆயா போயிட்டு வரேன். இன்னொரு 2 லைக் போடுங்க, 30 லைக் போடுங்க.
கதவை பூட்டிட்டு வா. பையன் சுட வச்சியா?
அமர்த்திட்டு. ஏ காதுக்கு கேட்காதா? போம்ல. ஒரு தடவை சொன்னா ரிப்ளை பண்ணிக்கிட்டே இருக்க.
தங்கத்தை வளைய வாங்கி கொடுத்துட்டியா? முருகா முருகா வாங்க முருகா. என்னங்க முருகா, டைம் ஆச்சு முருகா.
வான்மதி போயிட்டு வரேன் தங்கம். ஆயா கோயிலுக்கு போயிட்டு வரேன். போயிட்டு வந்து இன்னைக்கு நைட்டு லைவ்.